Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டு பணிக்கான டாஸ்க் ஆண்கள் பெண்களுக்கு இடையே நடைபெற்றது. அண்ட் இதில் வின் பண்ணது girls team. So first of all girls டீமுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா பாவம் தொடர்ந்து அவங்க 2 வாரங்களும் அவங்க தோத்துட்டு அவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ரிலீஃபாக இந்த தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க ஜெயிச்சதுக்கும் ஒரு பாய் தான் காரணம், நம்மளோட ரயான். ஸோ பாய்ஸ் டீம்லேருந்து யார் யாரெல்லாம் களமிறங்குறாங்க அப்படின்னா விஷால், ஜெஃப்ரி, சிவகுமார். கேர்ள்ஸ் டீம்ல இருந்து ரயான், மஞ்சரி அண்ட் பவித்ரா. ஸோ இவங்க தான் போனாங்க. அண்ட் இதுக்கு நடுவில் இந்த கேர்ள்ஸ் டீமில் ஜாக்லின் இருந்துட்டு நான் தான் போவேன், நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன், நான் எனக்கு நல்லா பைக் ஓட்ட தெரியல, ஏதோ காமெடி பண்ணிட்டு இருந்துச்சு, நீ எல்லாம் போக வேண்டாம் உட்காருமா அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்க. பவித்ரா அனுப்பி விட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி போகும்போது நம்ம ரயான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருந்தாரு. இது ஆல்ரெடி அவர் இந்த மாதிரி கேம்லாம் வந்து நான் விளையாடி இருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரிக்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அவர் நல்லா பண்ணார், ரயான் சூப்பராக பண்ணார், ஈஸியாக பண்ணார். அண்ட் மஞ்சரியும் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. பவித்ரா மட்டும்தான் கொஞ்சம் அங்கங்கே தடுமாற்றம் இருந்தது, பால் நிறையா மிஸ் பண்ணாங்க. பட் இருந்தாலும் இவங்களை பீட் பண்ணுற அளவுக்கு அங்கே பசங்க டீமில் வந்து பயங்கரமாக சொதப்பிட்டு இருந்தாங்க. அதாவது இனிஷியலாக வந்து விஷாலுக்கும் சரியாக விழுகலை, ஜெஃப்ரிக்கும் விழுகலை, சிவகுமார்லாம் வேஸ்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் நேரம் தடுமாறினாங்க, அதுக்கப்புறம் கேம் பிக்கப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றத ஜெஃப்ரியும் சரி விஷாலும் சரி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் சிவகுமார் தட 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 தடன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கார் கையை. இவனுங்க போட்ட பாலெல்லாம் தூக்கி கீழே போட்டார். அதனால தான் அவனுங்க பாயிண்ட்ல பசங்க டீம் ஒரு 3 பாயிண்ட்ல மிஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு சைடு 2 சைடு இருக்குது, 5ன்ற பாயிண்ட் இருக்குது, 2ன்ற பாயிண்ட்லாம் இருக்குன்னா நம்ம 5 டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு 5 டார்கெட் பண்ணியிருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம 2 போகலாம். ஏன்னா ரெண்டையும் நீங்கள் ஒரே டைமில் போட்டு இந்த சைடு அந்த சைடு தூக்குனீங்கன்னா பேலன்ஸ் மிஸ் ஆயிடும். இதெல்லாம் வந்துட்டு முத்து அப்போவே சொல்லி கொடுத்தாரு. ஸோ நீ எதை ஃபோக்கஸ் பண்ணுறியோ அதை கரெக்டாக பண்ணு அப்படின்னு. பட் சிவகுமார் ரொம்ப ஆட்டிட்டு இருந்தார். அவரால் ஒரு 5 பாயிண்ட் கீழே விழுந்துருச்சு. ஒரு பால் 5லேருந்து ஒரு பால் கீழே விழுந்துருச்சு. அவர் மனுஷன் அவர் தான் ரொம்ப ஷேக் பண்ணிட்டாரு. ஒரு பாயிண்ட்லலாம் பசங்க நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினச்சி முத்துவாங்க, நம்ம லீடிங்கில் இருக்கோம், சூப்பராக பண்ணுங்க அப்படி இப்படின்னு அவர் வெளியே இருந்து சவுண்ட் விடுறாரு. அங்கே ஜாக்லின் இதே ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களாம், நம்ம தான் லீடிங்கில் இருக்கோம் மச்சான், சூப்பர் மச்சான், ஆடு மச்சான், குதி மச்சான் அவங்க ஒரு பக்கம். ஸோ இவங்க என்ன பண்ணாலும் பாய்ஸ் டீம் தோத்துட்டாங்க. கேர்ள்ஸ் டீம் 3 பாயிண்ட் பாய்ஸை விட எக்ஸ்ட்ரா எடுத்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம சிவகுமார் ஒரு பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னால அதெல்லாம் நம்மளோட தீபக்கு செம்ம டென்ஷன். ஆக்சுவலி தீபக்கே கொஞ்சம் ஹைப்பரான பர்சன். ஸோ அந்த பால் இவன் இருந்த பாலை மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னதுக்கு அவருக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. யார் யா இவன் அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ டாஸ்க் முடிச்சதுக்கப்புறம் தீபக் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஏங்க உங்களால தாங்க பால் எல்லாமே போச்சு, நீங்க பாட்டுக்கு என்னங்க அப்படி ஆட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாரு தீபக். உடனே சிவகுமார் சார் அதெல்லாம் பண்ணாதான் சார் தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சிவகுமார் நீங்க பண்ணது தப்பு, உங்களை மட்டும் அது பாதிக்காது, உங்க டீமையே பாதிக்கும் அப்படின் போது நம்மளால நம்ம டீம் பாதிக்கப்படுதுன்னு போது நம்ம அந்த தப்பை ஏத்துக்கணும். ஆமா நான் பண்ணது தப்பு தான், நான் அடுத்த தடவை அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போகலாம். அதை விட்டுட்டு இவரும் சவுண்டா கத்துறாரு, அங்க போய் நின்னாதான் தெரியும் அப்படின்னு போது தீபக் இருந்துட்டு என்ன சார் நின்னா தெரியும், உங்களால தான் சார் அந்த பாயிண்ட்லாம் போச்சு, என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டாரு.
ஸோ இதை வந்துட்டு நம்மளோட சிவகுமாருக்கு வருத்தம், அவர் என்ன அப்படி கத்துறாரு அப்படின்றத ரஞ்சித் கிட்ட போய் பேசுறாரு. அதாவது ரஞ்சித் என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்வீட்டாக, செல்லம் தங்கம் என்னாச்சுமா, ஏமா ஒரு மாதிரி இருக்க, சொல்லுடி தங்கம் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் சிவகுமாரும் என்னன்னா ஒரு மேனஸே இல்லாமல் பேசுறாரு, அப்படி கத்துறாரு, அங்கே எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருக்குது, கேம் ஆடும்போது இவர் கத்திக்கிட்டே இருக்கிறார், இவரால் தான் நான் டென்ஷனானேன், தீபக் கத்துனால தான் இவர் டென்ஷன் ஆயிட்டாராம், இல்லைனா அவரோட படி அடுத்து தள்ளி இருப்பாராம், யார் யா இவன், இவரால் அந்த டீம் தோத்துருச்சு அப்படின்னா அந்த வருத்தம் இருக்கணும், குற்ற உணர்வு இருக்கணும், அதை விட்டு அவன் மேனஸ் இல்லாமல் கத்துறான் சார், அதாவது தீபக் மேனஸ் இல்லாமல் கத்துறாராம், அவனை மாதிரி எனக்கும் கத்துக்கணும், அதுவும் சொட்டுக்கு போகிற நேரத்தில் என்னாலையும் இந்த மாதிரிலாம் கத்த முடியும், ஆனால் அவன் மேனஸ் இல்லாமல் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் என்னால் பிஹேவ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. யோ யார் யா நீ? சி தீபக் சைடில் சின்ன மிஸ்டேக் இருக்கு. என்ன அப்படின்னா அவங்க அங்கே போகிறாங்க, அவங்களுக்கு தான் அந்த ப்ரெஷர் என்னன்னு ஃபீல் பண்ண முடியும். ஸோ அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க, அதை முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் தீபக் கிட்ட இருக்க ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல குவாலிட்டி, யார்கிட்டும் இல்லாமல் அந்த யூனிக் குவாலிட்டி என்ன அப்படின்னா மூஞ்சிக்கு நேரம் அந்த மனுஷன் பேசிடுவார். நீ தப்பு பண்ணுற, நீ சரியா பண்ணுற, என்னவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரம் உனக்கு மேனர்ஸ் இல்லையா அப்படின்னு சௌந்தர்யா திட்டினது மூஞ்சிக்கு நேராக பேசினார். இன்னைக்கு சிவகுமாரை பற்றி பேசினது மூஞ்சிக்கு நேராக பேசினார். அதை தாண்டி அவர் போய் பின்னாடி உட்காந்து மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சிவகுமாருக்கு கேமே ஆட தெரியல அப்படிலாம் பேச மாட்டார். ஸோ தீபக் கிட்ட யாருக்கும் இல்லாத ஒரு சூப்பரான யூனிக் குவாலிட்டியாக இருக்கிறது மூஞ்சிக்கு நேராக பேசுறது. ஆனால் சிவகுமார் அதை கொண்டு வந்து இங்கே எடுத்து வச்சுக்கிட்டு, தலைவரே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க தானே தலைவரே, நீங்கள் என் கூட நிற்பீங்களா தலைவா, ரஞ்சித் சார்லாம் ஒரு ஆள்னு நீ அவரை நம்புறியா, கேம் பார்த்துட்டு வந்துட்டு இந்த வார்த்தையெல்லாம் நீ பேசுறேன்ற மாதிரி தான் இருந்தது. பட் அந்த இடத்துல நம்ம முத்து அதை அழகாக ஹேண்டில் பண்ணார். லைக் இங்கே ஒரு பக்கம் சிவா பேசுறாரு, அங்கே ஒரு பக்கம் தீபக் பேசுறாரு, ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஹீட்டட் கான்வர்சேஷன் வருது, அதை கேர்ள்ஸ் பார்க்குறாங்க அப்படின் போது நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போகணும். நம்ம சேது நான் சொன்ன மாதிரி முட்டை உடஞ்சிருச்சு முட்டை உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா ஆகாது, ஆம்லேட் போட்டு சாப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி. இப்போ என்ன பரவாயில்ல டாஸ்க் தானே பண்ணிடுவோம், போன வாரம் நான் அவங்க பண்ணாங்க, இந்த வாரம் நம்ம பண்ணிடுவோம், யார் ஹவுஸ் கிளீனிங் யார் வரீங்க, பாத்ரூம் கிளீன் யார் போடுறீங்க, வெசல் வாஷிங் யார் போறீங்க, டீமை பிரி வா பேசு அந்த பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். ஏன்னா இங்கே நின்று இவனுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருந்து அசிங்கப்படுத்தாதீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டாரு. பட் ரூம்குள்ளே போய் ஒரு டிஸ்கஷன் போச்சு, அதாவது இந்த இடத்துல நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தாரு, எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணியிருக்கணும், ஒரே இடத்துல போட்டுட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு தூக்குறோம், இப்போ 5K போட்டுட்டு இருந்துட்டு நீ 2க்கு போடும்போது நீ 2க்காக சாய்ச்சணும், இங்கே 5 கொட்டிடும். ஸோ அந்த பேலன்சிங்லாம் எப்படி பண்ணணுன்ற ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்தாரு. லைக் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு மூவ் ஆறாரு. இவங்க மாதிரி ஒரே பிரச்சனைக்கு ஸ்டிக் ஆன் பண்ணி இப்போ ஆனந்தி பண்ணுறாங்க இல்லையா, நேற்று நடந்த பஞ்சாயத்தை இன்னைக்கு எடுத்து வச்சு அதை மறுபடியும் பேசி அதில் ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நெக்ஸ்ட் அப்படின்னு மூவ் ஆன் பண்ணுறது முத்துக்கிட்ட ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ சிவகுமார் மிஸ்டேக்ஸ் வர்றது தான், ஆனால் அதை அக்செப்ட் பண்ணி அடுத்த தடவை கரெக்ட் பண்ணுறதை விட ஸோ பாய்ஸ் டீமுக்குள்ள ப்ராப்ளம் வர்றதுக்கு சிவகுமார் ஒரு காரணமாக இருப்பார் அப்படின்றது நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கேமில் இருக்கும் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும், பட் அதுக்கு தீபக் அப்படி கத்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா சிவகுமார் அவரோட தப்பை உணர்ந்து அமைதியாக போயிருக்கும்னு நினைக்கிறீங்களான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.